நீங்க வீணா விட்டுவிடப்படுவீர்கள் என்று மட்டும் நினைக்காதீங்கிறாங்க. இவனை எல்லாம் கூப்பிட்டு மறுமையில எழுப்பி விசாரிச்சு நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை என்று அல்லாஹ் விட்டு விடுவான் என்று மட்டும் நினைக்காதீங்கிறான். நான் என்னென்ன தந்தேன், எதை எதை உங்களுக்கு நான் வழங்கி இருக்கிறேன், என்னென்ன செல்வங்களை வளங்களை கொடுத்தேன், எல்லாத்தையும் நான் என்ன செய்வேன், நான் விசாரிப்பேன். நான் சொன்ன முறைப்படி எல்லாவற்றையும் பயன்படுத்தினாயாங்கிறதான் கட்டுப்படுதல். இந்த மாதிரி எல்லாத்தையும் விசாரிக்காமல் நான் உங்களை லேசா ஆஹ் நீங்க சொர்க்கம் போங்க, நீங்க சொர்க்கம் போங்க, எனக்கு கடுமையான களைப்பாக இருக்கிறது, ஆயிரம் பேரை விசாரிச்சுட்டேன், ஆயிரத்தி ஓராவது உங்களை விசாரிக்கிறது, எல்லாரும் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போ என்று இந்த போலீஸ்ல செக்கிங் போடுவாங்களே அது மாதிரி மாச்சல எல்லாரும் எல்லாரும் இன்னைக்கு முடிஞ்சு செக்கிங்கிற மாதிரி அப்படி அல்லாஹ் விடுவான்னு நினைப்பா. இல்லாட்டி ஒரு பெரிய பப்ளிக் கிரவுண்ட்ல விசாரிக்கிற நேரத்துல ரெண்டு பேரும் போகும்போது மூணாம் நபர் என்ன செஞ்சிருவாங்க, உடையால உள்ளால ஓடி அங்கிட்ட எப்படியா தப்பி போயிடும்ப்பா, நல்ல வேளை நம்மளை செக் பண்ணல எங்கிற மாதிரி ஒரு நினைப்பா. இல்ல, கால்கள் நகராது, விசாரணைக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். நமக்கு வழங்கப்பட்டது குறித்து அல்லாஹ் நியாயமாக விசாரிப்பான். அனைத்துக்கும் பதில் சொன்னதற்கு பிறகுதான் என்ன செய்யலாம்னா அல்லாஹ்வினுடைய அந்த இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியும், போக முடியும்.